Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி குயிக்காக ஹாஃப் வாட்டர்மெலன் வச்சு நம்ம ஈஸியாக ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாட்டர்மெலன் எடுத்துக்கோங்க. நான் பாதி வாட்டர்மெலன் எடுத்திருக்கேன். இதில் உள்ள சீடை நம்ம கரண்டியை வச்சு எடுத்தாலே கீழே வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி சீடு எல்லாத்துலேயும் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் உள்ள விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க, இதை ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து நமக்கு பியூராக இப்படி கிடச்சிருக்கு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக கஸ்டர்ட் பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் கூட நம்ம ஜூஸ் எடுத்து வச்சோம்ல, வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்து வச்சோம்ல, ரெண்டு கரண்டி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கஸ்டர்ட் பவுடர் எடுத்தாலுமே நீங்கள் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்தோம்ல, இந்த பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல கார்ன்ஃப்ளவர், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கலக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். கையில் வச்சோன்னா அங்கங்கே கட்டி ஆயிரும். இதில் எந்த ஃபுட் கலருமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வாட்டர்மெலன் கலரே இதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் திக்னஸ் வந்திருக்கு இல்லையா? இப்போ கொஞ்சம் அங்கங்கே கட்டியாக வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் கட்டியாக இருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் சீனி ஆட் பண்ணிக்கலாம். சீனி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பழத்துக்கு கண்டிப்பாக நூறு கிராம் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஹாஃப் தான் எடுத்தோம், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கிண்ட கிண்ட கலர் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? வாயில் போட்டோன்னே அப்படியே கரையும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாட்டர்மெலன் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஈஸியாகவும் நம்ம இதை பண்ணிடலாம் இல்லையா? பாருங்கள், இப்படி நமக்கு போடும்போது நல்ல ஸ்ப்ரிங் மாதிரி விழுது இல்லையா? பாருங்கள், இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க.
இதை ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையும் நமக்கு. வாட்டர் மிலன் வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாட்டு இருக்கும். இதை குயிக்காகவும் நீங்கள் பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். அதில் டெக்கரேஷனுக்கு எதுனாலும் நீங்கள் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டர் மிலன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.